அற அற அடே. போட் போட். பிடு. விடாத பிடு. ஆடே. போட் போட். ஆடே. ஆடே. போட் போட். சரியான போட்டி. ஆடே. சரியான போட்டி.
தேச புகழும் ஜெய கணபதி பொங்கு தர்படமோ கணபதியே தேச புகழ ஜெய கணபதியே தோழலிலே போனோம் புலியை கடவுள் இப்படி படைத்ததென்ன தேச புகழ தோழலிலே போனோம் தேச புகழ பூசை கடலை ஆசையை புரிந்தார் பொறித்த சோழ பொறிகடலையும் தேடிய தீர்த்தார். ரோகம் என்பது உமக்கு இளைய நுகக்குழல் போல் தலையா சோழதிலே போனோம் தேச புகழ ஜெய கணபதியே வேள்வி படையில் வள்ளியில் முன்னாலே மதகிரி போல் விரட்டிய துடத்தே தேச புகழும் ஜெய கணபதியே தொங்கு தல்பட மோகணபதியே தேச புகழ என் குருவே பொதிகை நாதா ஆதி மூல கடவுளே
ஆமம்மா, எப்ப வந்தார்கள் ஒருவாய் கணபதியே.
நான் படறிய நாளை பட்டவத்தார் பெணறிய நாளை பெற்றுரைத்தாய ஆதி அண்டாவிய ஓமென்று மதியார் யாதொரு நன்மை நாமொரு பருளையில் பனையடை வட்ட அந்த ஆதிமூல பிச்சி மலர் கமழுகின்ற திருச்செங்கோட நகரத்தில் பெருமையாக வாழ்ந்து கொள்ளையா நாடார் புலவர் வண்ண வண்ண கடவுர் பட்டி ஊரதில் சாமி கணக்கு சொல்லி சடைய நாடார் தங்கமாக சொல்லி தங்கப்பாண்டி புலவர் கருணையாக சொல்லி தன் கலைச்செல்வி புலவர் ராஜ்யத்தில் பேரும் ராஜ்யத்தில் பேரும் ராஜலட்சுமி புலவர் ராகத்தோடு சொல்லி ராஜிக்கார அண்ணா ரசனையாக சொல்லி தந்த ராமலிங்க புலவர் வாதம் சிவந்தி மலர் கமலி சிவந்தி போரா நகரதி சொல்லுக்கு சொல்ல எட்டு கதை பாடி வரும் அம்மனோட சன்னதி அம்மனோட சன்னதி சீரா வந்து பாடுகிறேன். என் குருவின் சீர்பாதம் கொண்டேன் அடியேன் சிரசு. மல்லிகை முல்லை அடுக்கரளி கட்டி காந்தி ஏந்தி ரோஜா பூ
மல்லிகை பிச்சி கட்டிக்கேந்தி கட்டு கேந்தி சரி சம்மங்கி பூ சரிதான்.
சரி
இதெல்லாம் வாசனை வைத்திட்டாலும் கையில பறிக்க முடியாது, வாசனை கொடுக்க முடியாத ஒரு பூ இருக்கு, அதான் அன்பு.
சரிதான். என்ன அது என்னையா பூவு? அன்பு.
ஆமா, இந்த கொண்டலூர் மாநகரத்திலே அந்த அன்பு அதிகமா இருக்கு.
சரி, அங்கதான் அன்பு பார்க்கணும்னா அங்கதான் வரணும்.
சரிதான்.
கொண்டலூருக்கு வந்தாலே எல்லா மக்கள் மனசுல உள்ள அன்பை பார்க்கலாம்.
ஓ, அன்பா இருக்கோ?
ஆமா, எத்தனை கிலோட்ட அது விலை மதிப்பே கிடையாது ஐயா.
எத்தனை கிலோ வாங்கிட்டு வரணும்? ஓ, அப்படி இருக்கோ?
அன்பு கொண்டு விலை மதிப்பு கிடையாது.
அன்னைக்கு எங்க அண்ணன் கேட்டேன், அன்பு எவ்வளோன்னு கேட்டேன்.
என்ன கேட்டீங்க? என்ன
அது ராமருக்கு பின்னால இருக்கு அப்படிங்க அம்பு.
என்னது? அது அம்பு, அது வில் அம்பு.
ஓ சரி, ஓ சரி, ஓ இது அன்பு.
இது அன்பு.
ஓ சரிதான்.
ஆமா
ஏன்னா பேருக்கு இருந்தாலும் போல கொண்டலூர்னு எப்படி ஊரு, எப்படிப்பட்ட ஊரம்மா?
சரி, எப்பேற்பட்ட ஊர் என்று பிச்சை மாலார் கமலுகின்ற கொண்டலூர் நகரதிலே பெருமையாக வாழ்ந்து வரும் வாழை கட்டும் பந்தலிலே இருக்கும் பெரியோர்கள் சேலை கட்டும் சென்றிருக்கும் தாய்மார்கள் அறியாத சிறு குழந்தை
பெரியோர்கள் பந்தலிலே தாய்மார்கள்
ஆமா,
ஆடுக பெண்ணோடு ஐயா வளர்ந்து விட்டாலும் தாங்கள் பெற்ற பிள்ளை, தாங்கள் பெற்ற பிள்ளை போல கதவு காக்க.
பெண்ணோடு வளர்ந்து விட்டாலும் பிள்ளை போலே பிள்ளை போலே காக்கணும் ஐயா.
தாங்கள் பெற்ற பிள்ளை தாங்கள் பெற்ற பிள்ளை கருவ கட்ட வேணும் ஐயா.
கொண்டலூர்.
சரி, ஆமா,
சரி, இது எந்த ஊரையா? கொண்டலூர்.
கொண்டலூர் மாலை குபேர வாழ்க்கை பெற்று வருகிறார்கள்.
ஆமா.
ஆமா, மலர்களெல்லாம் வீச வரக்கூடிய இந்த கொண்டூர் மாநகரிலே குபேர வாழ்க்கை பெற்று வரக்கூடிய அருமை தாய்மார்களுக்கும் அறிவு பெரியோர்களுக்கும்.
சரி, என்ன? சரி, பெரியவர்களுக்கும்
எதற்காக முதல் தாய்மார் நம்ம சொல்லுவோம்?
முதல்ல தாயை தான் சொல்ல வேண்டும்.
எதுக்கா?
என்னைக்குமே பெண்கள் தான் முதல்ல.
அப்படி இல்ல,
என்ன,
ஆமா.
பெண்களுக்காக சொல்லல.
என்ன
எதனால அப்ப சொல்றீங்க?
ஆமா, நீங்க சொல்லுங்க, எதுக்கு அம்மா அப்பான்னு சொல்லுவோம், அப்பா அம்மான்னு சொன்னாங்க, ரெண்டும் ஒண்ணுதானே?
அப்படியா?
எதற்கு அம்மா அப்பா சொல்லுதான் சொல்லுங்க பாப்போம்.
முதல் முதல்ல அந்த உலகத்துல பிறந்தவள் பார்வதி தான்.
ஓ, அப்படி இருக்கோ, சொல்லவே இல்லை நீ.
ஆமா, முதல் முதல்ல பெண் தான் வந்து பிறந்தாள்.
ஓ, முதல் முறையாக பூலோகத்தில் ஒரு பெண்ணு தான் தோன்றினார்.
ஆதியிலே தோன்றிய நாள் ஆதி பராசக்தி தான் வந்து முதல்ல பிறந்தா.
அதனால இப்போ திடீர் என் மைக்க கொஞ்சம் செக் பண்ணிருங்க தலைவர.
ஆமா, எனக்கு கொஞ்சம் மைக்கு சவுண்ட் ஏத்துங்க.
அதனால எதற்காகனா இப்ப வேதம் ஓதக்கூடிய வேதியர் வருவாரு.
எதனால? சரி, ஓம் பார்வதியே நமக.
அவர் முத முத யார சொல்லுவாரு? முத பார்வதி சொன்னாதான் பரமசிவம் வருவாரு.
பரமசிவம் எந்த பரமசிவம்?
ஏ, அவரு பத்தாம் பத்து மாமா இல்ல, கிடையாது.
உங்க மாமான் தான் நான் நினைச்சேன்.
ஏழேழு உலகத்தையும் படைத்து படைத்த உயிரினங்களுக்கு பட்டினினோ படியிறந்தார் பெருமாள்.
சரி, ஆமா, சரி, அவர்தான் சிவபெருமான்.
அவரோட மைத்துனர் அதான் சிவபெருமான். ஆமா, சரி.
சரிதான்.
ஆமா, சவுண்ட் எங்க கிடைக்கல பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஏத்துங்க. மொதல் ஜெயில் அப்படி வச்சிருங்க சம்மாரி. சரி, ஏறல.
பிச்சை மலர்களாம் வாசனை வீசி வரக்கூடிய இந்த கொண்டலூர் நகரம் எப்பேற்பட்ட நகரம் என்று கேட்டால்
ஆமாமா, ஏப்பா அழகான பிச்சு மலர்கள்லாம் இந்த அழகான நகரமா.
அழகான நகரங்கள்.
சரிதான்.
ஆமா, கோயிலுக்கு கொண்டு வந்து பூக்கார அண்ணாச்சி அவர்கள்.
ஆமா, ஓ, கோயிலுக்கு பூ கொண்ட பூக்காரர் அவர்களுக்கும் சரி.
ஆமா.
அதற்கு அடுத்தாக அருமையான முறையில் நல்ல முறையிலே இசையமைத்து தரக்கூடிய பாரதி இளங்கோ இசைக்கத்தார் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் ஆபரேட்டர் அவர்களுக்கும் நம்மளுக்கு அட்வான்ஸ் செல்வ தந்த செல்வச்சிமான் அவர்களுக்கும் போன் மூலமாகவும் வில்ல.
சரி, ஆமா, சரி, ஆமா, சரி,